திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிக சிந்தனை. இன்றைய தினம் 9வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். முதன்மையான நெறி சைவ சித்தாந்த நெறி. வீடு பேற்றிற்கு வழிகாட்டுறது இந்த சித்தாந்த நெறி தான். அந்த சித்தாந்த நெறியில நமக்கு ரொம்ப முக்கியமானதாக காட்டப்படுவது அப்படின்னா அது ஐந்தெழுத்து மந்திரம்தான், சாதனம். ஆக அந்த முக்திக்கு சாதனமாக இருப்பது ஞானம். அந்த ஞானத்திற்கு எது சாதனம்னு பார்க்கிற போது தவம். அந்த தவம் எதை கொண்டு செய்யப்படுவதுன்னா அஞ்சு எழுத்தை. அஞ்சு எழுத்து இல்லாமல் தவம் இல்லை. அப்ப அந்த ஐந்து எழுத்தை உடன் கொண்டு செய்யப்படுகின்ற இந்த தவத்தினுடைய அருமையை இந்த பாடல்ல ரொம்ப அழகா காமிக்கிறார். அதுதான் நன்னெறி அப்படிங்கிறது. நன்னெறி அப்படின்னாலே ஞானம். அப்ப ஞானமாவதே நமச்சிவாயம்தான். அப்ப யாரெல்லாம் இந்த நமச்சிவாயத்தை முன்வைத்து அந்த நெறியிலே நிற்கிறார்களோ, அப்படி அந்த நெறியிலே சென்று அடைந்தவர்களுக்கு எல்லாம் நன்ன ஞானத்தை தருவது நமச்சிவாயம் என்பதை இந்த பாடல்ல நமக்கு உணர்த்துற. யாரு? முக்கண்ணனாகிய எம்பெருமான், எம்பெருமான் சிவபெருமான். அவன் தந்த இந்த நெறிதான் முதன்மையான நெறி. அதை தான் சொல்றாரு, முன்னெறியாகிய முதல்வர் முக்கண்ணன் தன் நெறி. முக்கண்ணன் தன் நெறி, அதுதான் முன்னெறி. அப்படி எம்பெருமான் தந்த அந்த நெறியிலே நாமும் சென்று எம்பெருமானை சரணடைய வேண்டும். அப்படி சரணடைதல் மேலான உறுதியை தரும். உறுதி அப்படி திண்ணம்னா உறுதி. உறுதினா என்னது? இந்த உயிருக்கு உறுதி. ஊனடைந்த உடம்பின் பிறவியே தான் அடைந்த உறுதியை சாருமால் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்வார். இந்த உலகத்திலே நமக்கு அமைக்கப்பட்ட இந்த வழிபாட்டு நெறிய எதுக்கு அப்படின்னு சொன்னா இந்த உறுதியை நாம் பெறுவதற்குத்தான்.
அப்படிப்பட்ட நெறி முதல்வன் முக்கண்ணன் காட்டிய நெறி. அந்த சித்தாந்த நெறியே சென்று அதுல அந்த தவ நெறி அந்நெறியே சென்று அங்கு அடைந்தவர்களுக்கெல்லாம் அந்த ஞானமாகிய நன்னெறியை காட்டுவது இந்த நமச்சிவாயங்கிற அஞ்செழுத்து. அப்ப இந்த சிறந்த வழியாக இருப்பது இந்த நமச்சிவாயத்தை துணை கொண்டு செய்யப்படுகின்ற நெறிதான் என்பதை உணர்த்துகிறார். இங்க சிவஞான போதம் என்கின்ற சிறந்த நூலிலே 9வது சூத்திரத்திலே இந்த நெறி பற்றியும் இந்த நெறிக்கு சாதனமாக இருக்கின்ற ஐந்தெழுத்து பற்றிய சிந்தனையும் நமக்கு அமைந்திருக்கும். அதே போலதான் திருவருட்பயன் அப்படிங்கிற அந்த நூலிலே 9வது அதிகாரத்திலே ஐந்தெழுத்து அருள்நிலை அப்படின்னு உமாபதி சிவம் அருமையாக அந்த அதிகாரத்திலே 10 குறள்களிலே இந்த ஐந்தெழுத்தினுடைய அருமையை சொல்லியிருப்பார். அதுபோல இந்த பதிகத்துல 9வது பாடல்ல இந்த நெறி பற்றிய சிந்தனையையும் அதுல ஐந்தெழுத்தினுடைய துணை பற்றியும் அப்பர் பெருமான் நமக்கு காட்டியிருக்கிறதோட இங்க 10 பாட்டிலையும் இங்கேயும் அவர் 10 பாடல்களிலேயும் இந்த நமச்சிவாய அப்படிங்கிற அஞ்செழுத்தினுடைய அருமையை நமக்கு காட்டி இதுதான் நமக்கு வீடு வீடு வரைக்குமாக கொண்டு செலுத்தும் அப்படிங்கிறத உணர்த்துகின்றார். அப்படிப்பட்ட நெறி சித்தாந்த நெறி. அந்த சித்தாந்த நெறியிலே நாம் நிற்பதற்கு துணையாக இருப்பது இந்த நமச்சிவாயங்கிற அஞ்செழுத்து மந்திரம் என்பது இந்த பாடலிலே நமக்கு உணர்த்தப்பட்டது. ஆக இந்த உலகத்துல நம்ம சிறந்த நிலையில வாழ்கின்ற பொழுதுதான் அந்த வீடு வேற்று நெறியையும் வீடு வேற்றையும் பெற முடியும். அப்ப இப்ப இந்த உலகத்துல ரொம்ப நல்லா வாழணும். அப்படி வாழுகின்ற பொழுதுதான் வீட்டு நெறியிலே நாம் நிற்கக்கூடிய தன்மையும் நமக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையிலே இந்த நமச்சிவாய மந்திரம் இகத்திலும் நமக்கு சிறப்பை தரும், பரத்திலும் நமக்கு சிறப்பை தரும். அப்படி அமைந்திருப்பதுதான் இந்த நமச்சிவாய பதிகம். இந்த பதிகத்தை நாளும் ஓதி நாமும் இந்த மிகச் சிறப்பான சித்தாந்த நெறியை பின்பற்றி எம்பெருமானை சரணடைந்து உறுதியை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.